இந்த கூட்டத்துக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கிற நம்முடைய அன்பு சகோதரர், குவைத்தோட வள்ளல்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அனைத்து அசோசியேஷன்லையும் அவர்கள் செய்கிற ஒரு சிறப்பான சேவைகளுக்கும் ஒரு ஆர்வத்துடன் அதிகமான ஊக்கம் கொடுத்து பல விஷயங்களை செஞ்சிட்ருக்காங்க. எல்லாரும் சொல்லுவாங்க, அதில் கம்பெனியோட பப்ளிசிட்டி இருக்குன்னுவாங்க. கம்பெனியோட பப்ளிசிட்டி இருக்குன்னு சொன்னோம்னா எவ்வளோ கம்பெனிஸ் இங்கே குவைத்தில் இருக்குது, எவ்வளோ வந்து அவங்க ஒரு கம்பெனி கூட ஒரு லிமிட்டு தான் வச்சுருப்பாங்க, ஒரு 10,000 தினா 20,000 தினான்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த சூழ்நிலையில் பணம் எவ்வளோ முக்கியன்றது எல்லாத்துக்கும் தெரியும். அதுக்காக தான் இந்த நாட்டில் நம்ம இருக்கோம். இந்த சூழ்நிலையில் கிட்டத்தட்ட 50,000 தினார்கள் வரை இங்கே குவைத்தில் மட்டும் இல்லாமல் இங்கே ஜிசிசி கண்ட்ரிஸ் எல்லா கண்ட்ரிலையும், அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய பிறந்த வளர்ந்த சொந்த ஊரான முத்துப்பேட்டையிலையும் ஒரு அருமையான மகா ட்ரஸ்ட்ன்ற பேரில் பல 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 சேவைகளை தொடர்ந்து செஞ்சிட்ருக்காங்க. அதுக்கு அதை கண்ணால் பார்த்ததுக்கு நிறைய சகோதரர்கள் இங்கேயே இருக்கீங்க. இங்கே இந்த கூட்டத்தில் நிறைய சகோதரர்கள் வந்து புதுசாக பார்க்கலாம். ஏன்னா இது ரொம்ப நம்ம அடிக்கடி யூனிக்காக நடத்துவோம். நீங்கள் பல கூட்டத்துக்கு பொதுக்கூட்டத்துக்கு வந்தது கிடையாது. அந்த பொதுக்கூட்டத்துக்கு வந்திருந்துன்னா நான் சொல்கிற இந்த சகோதரருடைய அருமை உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தாராளமாக கொடுக்கறதுல எவ்வளோ வேணாலும் இருக்கலாம். ஆனால் ஒரு தங்க மலையையே கொட்டி ஒரு ஸ்டேஜில் வந்தவங்களுக்கெல்லாம் வாரி வழங்கினது, அதுவும் 4 மணி வரைக்கும் வழங்கின ஒரே சகோதரர் நம்முடைய எம்எச் ஹைதர் குரூப்புடைய சேர்மன் டிவி எஸ்எம் ஹைதர் அவர் தான். இன்னைக்கு அவர் எங்களுக்கு வந்திருக்கிறது எங்களுக்கு இன்னும் ஊக்கமாக இருக்குது. வருட வருடம் எங்களுடைய கல்லூரிக்கு, நம்ம கல்லூரிக்கு குறைந்தது 1 லட்சம் ரூபாய் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அது அந்த 1 லட்சம் ரூபாய் நம்ம கொடுக்கறது எதுக்குன்னு சொன்னோம்னா, இந்த நம்முடைய குவைத்து, அதாவது நம்ம ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு குவைத்தில், தமிழ் இஸ்லாமிக் வளர்ச்சி கழகம்னு ஒன்று இருக்கு. அந்த கழகத்தின் மூலியமாக குவைத்தில் இருந்த அந்த ஃபிக் அந்த என்சைக்ளோபீடியா புக்கை அரபியில இருந்து தமிழில் மாத்துறதுக்கு கிட்டத்தட்ட 43 வால்யூம் அது மாத்துறதுக்கு இது வரைக்கும் கிட்டத்தட்ட 4 வால்யூமுக்கு வருஷா வருஷம் 1 லட்ச ரூபாய் பணம் கொடுத்து நம்முடைய ஜமால் முகமது கல்லூரி மூலியமா அதை செஞ்சுட்டு இருக்காங்க. இது ஒரு பெரிய விஷயம், அல்ஹம்துலில்லாஹ். அது மட்டும் கிடையாது, நம்ம என்னைக்கு நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு நம்ம ஸ்காலர்ஷிப் கொடுக்க ஆரம்பித்தோமோ அன்னையிலிருந்து இன்ன வரைக்கும் அவர் வருடா வருடம் 500 தினார் கொடுத்து 10 பிள்ளைங்களை படிக்கிறதுக்கான ஸ்காலர்ஷிப் கொடுக்கறதுக்காகவும் 5 பிள்ளைகள் முழுசா படிக்கிறதுக்காகவும் ஆதரவு பண்றாரு. ஸோ இப்படி ஒரு அருமையான விஷயம். இதை வந்து தஸ்மா டீச்சர் சொசைட்டிலையும் இன்னும் பெரிய இடத்துலையும் நடத்த வேண்டியது. பட் நம்ம ஒரு யூனிக்காக பப்ளிக்கை கூப்பிடாம வெறும் நம்முடைய ஸ்டூடெண்ட்ஸை கூப்பிட்டு, அது மட்டும் இல்லாமல் நம்முடைய நல விரும்பிகளை கூப்பிட்டு நடத்துகிற இந்த நிகழ்வுல அண்ணன் வந்திருக்கு, மிகவும் சந்தோஷமா இருக்கு. எங்களுக்காக அவருடைய ஒரு சிறிய உரை இன்ஷா அல்லாஹ்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவருக்கும் ஏக இறைவனின் சாந்தி சமாதானம் உண்டாகட்டுமாக. நம்மளை பற்றி அமீர் நிறைய சொல்லிட்டாங்க, சந்தோஷமாக இருக்குது. இதில் அமீரை பற்றி நான் சொல்லணும்னு சொன்னால் அவர் இன்ஷா அல்லாஹ் ஏன்னா நிறைய அழைச்சிருக்கிறாங்க. அவங்க அங்கே நடத்துனதுல நான் கலந்துருக்கிறேன், இங்கே ஃபஸ்ட் டைம் தாங்க. இருந்தாலும் என்னுடைய யூடியூப்பில் நீங்கள் பார்த்துருக்கலாம், எம்ஏ ஹைதர் குரூப்பு யூடியூப்பில் போய் பாருங்கள், நிறைய பேசிகிட்டு இருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இந்த நோன்பு ஃபுல்லாக நிறைய இடத்துல பேசிகிட்டு இருக்கிறேன். இப்போ இன்றைக்கி நைட்டு கூட இருக்குது, நாளைக்கு இருக்குது, டெய்லி நடந்துக்கிட்டு தான் இருக்குது. சகர் நிகழ்ச்சி நடக்குது, இஃப்தார் நிகழ்ச்சி நடக்குது. ஆனால் இஃப்தார் நிகழ்ச்சியில் தான் பேசுறதுக்கு டைம் கிடைக்க மாட்டேங்குது. நம்ம ஆலிம் அப்பா சார் நல்லா பேசுவாங்க, அவங்களே சீக்கிரம் முடிச்சிட்டாங்க. நான் அவங்கள ஃபஸ்ட்டு பேசுங்க, முடிஞ்சால் டைம் இருந்தால் நோன்புக்கு அதை நோன்பு திறந்து புறம் பேசலாம்னு சொன்னேன். ஆனால் ரெண்டு பேருமே அரை குறையாக தான் பேச வேண்டியதாக இருக்குது. தாஜியும் ஆலிம் சார் பற்றி பேசணும்னா ரொம்ப அப்படியா
இல்லைண்ணே, 15 நிமிஷம் இருக்கு. 15 நிமிஷம் இருக்கு.
சந்தோஷம். ஏன்னா நான் பேசினா ஒன் ஹவர் முக்கால் மணி நேரம் பேசினாலும் பொறுமையாக பேச முடியும்.
பசியில இருக்காங்க.
அதுதான் தான் சொல்றது. நான் தாஜி ஆலிம் சார் பற்றி சொல்றேன்னு சொன்னால் எனக்கு அவர் வந்து குருநாதர் எப்படி ஒரு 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 எப்படி ஒரு ஆசிரியர் எப்படி இருக்கிறாரு, எல்லாருக்கும் ஆசிரியர் இருக்கிறார். ஆனால் நான் வந்து வீட்டில் வேலை பார்க்கும்போது டிரைவராக இருக்கும்போது ஒரு 2 லீவு எனக்கு கிடைக்கும். அந்த 2 லீவுக்கு நான் நேராக அங்கே முருகாவுக்கு வந்துடுவேன். நான் வேலை பார்த்து சபாயியா வீட்டில் டிரைவராக இருந்தேன். அப்போ நான் அந்த 2 லீவு கிடைக்கும். 2 லீவு கிடைக்கும் போது அந்த 2 லீவை நான் வந்து அந்த பள்ளியாசலை தொழுதுட்டு ஜும்மா முடிஞ்சிட்டு நம்ம ஆலிம் அவருங்க நம்ம தாஜி ஆலிம் சார் வந்து பயான் பண்ணி இந்த குர்ஆன் டீச்சிங்கு இன்னும் வந்து அவங்க ஸ்பீச்சு எல்லாமே அந்த டீச்சிங் கொடுப்பாங்க. அப்போ அவங்கள்ட்ட இருந்து நான் கற்றுக்கிட்டது தான் அன்னைக்கு எனக்கு இது வந்து ஒரு 95ல் நான் சொல்கிறது. அப்போ இப்போ வந்து இது 95, 2005, 2020, 15, 20, 30 வருஷம் ஆச்சு. இந்த 30 வருஷத்துக்கு முன்னே அந்த தாஜி ஆலிம் சார் இன்னைக்கு பார்த்த மாதிரி இன்னைக்கு நானும் அவங்களோட இருக்கிற நினச்சி எனக்கு சந்தோஷமா இருக்குது. அவங்க கூட மேடையில் இருக்கிறோம், அவங்களுக்கு கீழே இருந்தாலும் என்னை மேடையில் கொண்டு வச்சிருக்குன்னா எல்லாம் வல்ல இறைவன் எனக்கு கொடுத்த ஒரு பாக்கியம். இன்ஷா அல்லாஹ் நிறைய மேடையில் எனக்கு நான் அமீர் எடுத்துக்கிட்டேன்னா அமீர்கிட்ட கூட நான் சொன்னதுட்டு நான் ஒரு ட்ராவல்ஸ் ஆரம்பிக்க போகிறேன், வாங்க ட்ராவல்ஸில் என் ட்ராவல்ஸில் வந்து ஏதாவது எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது, வேண்டாம் இது நான் இங்கேயே இருக்கிறேன், நல்ல ஒரு ட்ராவல்ஸ் நான் இருந்துக்கிட்டு இருக்கிறேன், நீங்கள் நல்லபடியாக நடத்துங்க, உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணுமோ செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு இன்னை வரைக்கும் நம்ம ட்ராவல்ஸுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிக்கிறேன் இந்த நன்னாளில். இன்ஷா அல்லாஹ் நோன்பு திறப்புக்கு வந்திருக்கிறீங்க, அல்ஹம்துலில்லாஹ். எனக்கு என்ன சொல்றேன்னு தெரியல.
எப்படி நம்முடைய நோன்பு என்பது வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். எல்லாம் படித்தவங்க தான், எல்லாம் பட்டறிவு, எல்லாம் என்ன சொல்கிறேன், பட்டப்படி படித்தவங்க. ஆனால் நான் பட்டப்படி படிக்காதவன், நார்மலாக படித்தவன். நான் டிகிரிக்கு நான் போகலை. ஆனால் பட்டிருக்கிறேன், கஷ்டப்பட்டிருக்கிறேன், பட்ட அறிவு என்கிட்ட இருக்குது. அந்த அறிவு இன்னைக்கு நான் இந்த மேடையில் நின்று பேசக்கூடிய எனக்கு இந்த மைக்கு கிடைச்சதுக்கு காரணம் நான் பட்ட அறிவை நான் உங்களுக்கெல்லாம் எடுத்து வைக்கிறேன். ஏன்னா ஒரு மனுஷன் எப்படின்னா வாழணும், எப்படி ஜெயிக்கணும், ஜெயிக்கிறதுக்குன்னா என்ன வழி, இது என்ன நான் பார்க்கும்போது வந்து நம்மளுக்கு இன்னைக்கு நோன்பு வைக்கிறோம், இந்த மாசம் நோன்பு வைக்கிறோம்னு சொன்னா இந்த நோன்பு எதுக்காக வைக்கிறோம்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்த நோன்பு நம்ம அல்லாஹ் தாலா நம்மளுக்காக குர்ஆனை கொடுத்தான். இந்த குர்ஆனால தான் நம்ம இன்னைக்கு வந்து இந்த ஒரு ஒரு பொக்கிஷத்தை நம்மளுக்கு கையில கொடுத்தனால அவன் நம்மள்ட்ட எதிர்பார்த்தது என்ன, நீ இந்த மாசத்துல இந்த நோன்பு நாள் இந்த ரமலான் மாசத்துல நான் இந்த குர்ஆனை இறக்கியிருக்கிறேன், அதனால இந்த மாசம் ஃபுல்லா நீங்க வந்து ஒரு நோன்பு இருங்க, ஒரு மாசம் நோன்பு இருந்து நீங்க எனக்காக இந்த குர்ஆனை இறக்கப்பட்டதுக்காக எனக்கு ஒரு எப்படி சொல்றது ஒரு ஒரு சின்ன ஒரு நம்ம ஏதாவது ஒரு வேலை பார்க்குறோம், ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறோம், இல்லை வேற எங்கேயோ வேலை பார்க்குறோம், அந்த மாதம் முடிஞ்சது நம்ம அதுக்குள்ள சம்பளம் கிடைக்கும், அந்த சம்பளத்தை வாங்குறோம், நம்ம வேலை பார்த்ததுக்காக நம்மளுக்கு கூலி கிடைச்சிருது. அதே மாதிரி பங்கு கிடைக்குது, சம்பளம் சேர் கிடைக்குது, எது வேணாலும் வாங்கிடுறோம். அதை அந்த மாதம் வாங்கிறோம், இல்லாட்டி வருஷ கணக்கில் முடிஞ்சதுக்கு அப்புறம் வாங்குறோம், நம்ம ஏதாவது சேர் வாங்கிக்கிறோம். ஆனால் இறைவன் என்ன சொல்றான், நான் உனக்கு நான் ஒரு நோன்புங்கிறத ஒண்ணு நான் ஒரு கடமையாக்கி இருக்கிறேன், அந்த நீ நோன்பை பிடிக்கிறா, அதுதான் எனக்கு கூலி, வேற ஒன்றும் கிடையாது. இந்த குர்ஆனை நான் உனக்கு கொடுத்ததுக்காக எனக்கு இந்த நோன்பு பிடி, ஒரு மாசம் இந்த ஃபுல்லா நீ நோன்பு பிடின்னு சொல்லியிருக்கான். அப்ப இந்த நோன்பு பிடிக்கிறது தான் எனக்கு வந்து கூலின்னு சொல்லிட்டு இறைவன் சொன்னாலும் அந்த நோன்பும் யாருக்கு நம்மளுக்கு நல்லதா இருக்குன்னு பாத்தீங்கன்னா நமக்கு தான் அந்த நோன்பு, வேற ஒன்றும் கிடையாது. நம்ம உடலுக்காக 11 மாசம், அதாவது 11 மாசம் நம்ம பகல்ல சாப்பிட்டு சாப்பிட்டு நைட்ல தூங்கிக்கிட்டே இருந்தோம். ஆனால் இந்த ஒரு மாசம் நீ உன்னுடைய உருப்படியெல்லாம் நான் சரி பண்ணணும், இந்த ஒரு மாசம் உனக்கு ரெஸ்ட் கொடுத்து இந்த பகலெல்லாம் நீ சாப்பிட்டு பகலெல்லாம் உழைச்சிக்கிட்டு இருந்த உனக்கு இந்த சாப்பாடை உனக்கு நிப்பாட்டி உனக்கு நைட்ல அந்த சாப்பாடை கொடுத்து உனக்கு உடலை மாத்தி காட்டி உன்னுடைய ஹார்ட்ல இருந்து உன்னுடைய லங்ஸ்ல இருந்து உன்னுடைய எல்லாத்தையும் மாத்துறதுக்காக நான் இந்த ஒரு மாசம் நான் மாத்தி இந்த சாப்பாடை மாத்தி பகல் ஃபுல்லா நீ பட்டின கடை, இதுதான் நான் உனக்கு கொடுக்க எனக்கு கிடைக்கிற கூலி. ஆனால் எனக்கு கிடைக்கிற கூலியோட உனக்கு அதை விட பல மடங்கு அதனால கூலி இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு விஞ்ஞானிகள்ல இருந்து டாக்டர்ல இருந்து எல்லாருமே சொல்றாங்க. உங்களுக்கு எல்லாரும் தெரியும், இந்த ஒரு மாசம் இந்த சுகர் பார்ட்டி என்ன நல்லா கேட்டு பாருங்க, ஹார்ட் பிபி உங்களுக்கு எல்லாருக்கும் கேட்டு பாருங்க. இந்த ஒரு மாசம் நோன்பு பிடிக்கிறதுனால சில பல பல மாறுதல்கள் இந்த உடம்புல ஏற்படுது. இதுதான் ரொம்ப முக்கியம். அதுதான் நான் சொல்றேன், இறைவன் என்ன சொல்றான், நீ எனக்கு நான் கூலி நான் கேட்கிறேன், ஆனா அந்த கூலி வந்து நீங்க நோன்பு வைக்கிறீ, எனக்காக வைக்கிறீ, ஓகே, ஆனால் அதையும் நான் உனக்கு தான் நான் தர்றேன். எனக்காக நீ வந்து குர்பானி கொடுக்குறா, அந்த குர்பானியில் ரத்தம் ஓடுது, அந்த ரத்தத்தை தான் நீ, அதான் வேற ஒண்ணும் கிடையாது, அந்த கறியை முதற்கொண்டு நீ தான் உன்னை தான் சாப்பிட சொல்றேன். ஆனால் நான் அதுக்கு எனக்காக கொடுக்க சொல்றேன், என்னுடைய பேர் மட்டும் அல்லாஹ் அக்பர் சுப்ஹானா பிஸ்மில்லா அல்லாஹ் அக்பர்னு சொல்லி அறுத்து அந்த இதை கறியை நீங்களே சாப்பிடுங்க, ஆனா எனக்காக நீயத்தை வச்சு செஞ்சு பாருங்க, அதைத்தான் நான் விரும்புறேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். அதனால தான் சொல்றேன், எனி டைமு எப்பவுமே நம்ம அல்லாஹ்வுடைய நான் அதான் சொல்றேன், ஒரு மனுஷன் நான் இன்னைக்கு இந்த நிலைமையில நான் இருக்கிறேன்னு சொன்னா, நான் குர்ஆனை நான் நிறைய படிச்சு ரொம்ப நான் கிரகிச்சு நான் அதுபடி நான் நடந்துகிட்டு இருக்கிறேன். இப்போ அமீர் கூட சொன்னாரு, 2.5% தான் சக்காத்தே கொடுக்கணும். ஆனால் நான் 25 20%க்கு மேல நான் சக்காத்து கொடுக்குறேன். ஏன்? ஏன்னா மக்கள்கிட்ட நிறைய தேவைகள் இருக்குது, மக்களுக்கு நிறைய தேவைகள் இருக்குது. இன்னைக்கு நான் ஒரு 10,000 பேருக்கு இந்த நோன்பு மாசத்துல நான் சாப்பாடு கொடுக்குறேன். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், 1500 பேர், 2000 லாஸ்ட் வாரம்னா 2000 பேர் வரைக்கும் நாங்கள் சாப்பாடு வருவாங்க நம்முடைய டிவிஎஸ் வளாகத்துல. ஆனால் இந்த 10,000க்கு மீறி அதிகமான இன்னைக்கு அசோசியேஷன் எல்லாத்துக்கும் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு எல்லா அசோசியேஷனுக்கும் நான் சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கிறேன், எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். ஏன் இதை நான் செய்யறேன்னு சொன்னா, நான் தான் சொல்றேன்னா இல்லையா, பணத்தை சேர்த்து வைக்கலாம், பணத்தை சேர்த்து வச்சு பல விஷயங்கள் செய்யலாம். பணத்தினால இந்த உலகத்துல பல விஷயங்கள் செய்ய முடியும். பணத்தை வச்சு என்னென்ன வேணாலும் செய்யலாம். ஆனால் இந்த பணம் நம்மளுடைய இறுதி நாள் ஒண்ணுமே செய்ய முடியாது. அந்த பணம் இறுதி நாள் நமக்கு உதவாது, இறுதி கட்டத்துல உதவாது. இதை யார் பாக்குறேன்னு சொன்னா, நீங்க நல்ல பணக்காரங்க இன்னைக்கு இறந்து போன நிறைய பேரை பார்க்கலாம். அவங்க கடைசி நேரத்துல கேட்பாங்க, யா அல்லாஹ், நான் தெரியாம இவ்வளவு நாள் நான் வந்து பணத்தை சேர்க்கறதுலயே நான் இருந்துட்டேன், இனி எனக்கு இந்த பணம் எனக்கு வேண்டாம், இந்த பணத்தை ஃபுல்லா நீ எடுத்துக்க, எனக்கு இந்த ஒரு வலி கடைசி நேரத்துல இந்த மௌத்தான நேரத்துல ஒரு வலியை கொடுக்குற பாரு, அந்த வலியை பிளீஸ் கொஞ்சம் எனக்காக அதை கொஞ்சம் குறைச்சிக்கணும்னு சொல்லுவாங்க. புரியுதா? இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது அந்த உயிர் வலி, அந்த நம்ம உடம்புல இருந்து உயிரை உருவும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு ஒட்டகத்துல அதாவது ஒரு பாட்டில் இருந்து ஒட்டகத்தை உள்ள நுழைக்கும் போது எப்படி ஒரு பாட்டிலுக்குள்ள ஒட்டகம் எப்படி உள்ள நுழையுமோ அப்ப எவ்வளவு அந்த வலி இருக்குமோ அதை விட பல மடங்கு இருக்குன்னு சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அவங்க சொல்லும்போது அவங்க ஆயிஷா ரலியல்லாஹு ஃபாத்திமாவோட கேட்கறாங்க, ஏன் நீங்க அழுவுறீங்க, என்னத்துக்கு எதுக்கு, அல்லதான் உங்களுக்கு சொர்க்கத்தை கொடுக்க போறான்னு, சொர்க்கத்தை கொடுக்குறான் எனக்கு, அதுக்கப்புறம் நான் இந்த வலியில இந்த உயிரை எடுக்கிற மாதிரி எவ்வளவு என்னோட வலிக்கு தெரியுமா, அதனால நான் என்ன சொல்றேன்னு தெரியல, அதனால மக்கள் உங்களுக்கு நான் சொல்றேன், என்னுடைய இந்த வலி நீ எவ்வளவு சம்பாதிச்சாலும் நீ என்னத்தை பண்ணாலும் உனக்கு இதுக்கப்புறம் இந்த உயிர் போனதுக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்கு, மறுமையுடைய வாழ்க்கை இருக்கு. அந்த வாழ்க்கைக்காக நீங்க வந்து இந்த பணத்தை சம்பாதிங்க வானாங்கள, ஆனா அந்த பணம் கடைசி நேரத்துல உதவாது, வேற ஒண்ணும் கிடையாது. இதுக்காக தான் இப்ப அமீர் சொல்றதுக்கு காரணமும் இதுதான். நான் வந்து செலவழிக்கிறது ஊர்ல எல்லா இடத்துலயும் செலவழிக்கிறேன். இன்னைக்கு ஆயிஷா இது அன்னை ஹதீஜா காலேஜ் நம்முடைய அறந்தாங்கி பக்கத்துல எஸ்பி படத்துல அந்த பக்கம் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அடுத்ததான் நம்ம ஆடுதுறையில வந்து நம்முடைய அஸ்லம் காலேஜ் ஆரம்பிச்சோம், இன்ஜினியர் காலேஜ் ஆரம்பிச்சோம். எல்லாம் இங்க குவைத்துல இருந்தா எல்லாம் ஏற்பாடு பண்ணி செஞ்சோம். அடுத்ததாக நீங்க இப்போ இதுல பாண்டிச்சேரியில நடக்குது நம்முடைய என்ன சொல்ற லா காலேஜ் சிபிஎஸ்னா நடக்குது. எல்லாமே வந்து மற்ற இடத்துல படிச்சீங்கன்னு சொன்னா உங்களுடைய ஒரு டிகிரி மட்டும் கிடைக்கும். ஆனா இப்ப இந்த இடத்துலன்னா நீங்க போய் சேர்ந்தீங்கன்னு சொன்னா உங்க பிள்ளைகள், அதாவது கோ எஜுகேஷனா கிடையாது. பொம்பளை பிள்ளைகளுக்கு தனியா பொம்பளை பிள்ளைகள் மட்டுமே படிக்கக்கூடிய 5 வருஷம் கோர்ஸ். ஒரு 10வதுல கொண்டு சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 வருஷத்துல உங்களுக்கு ஒரு ஆலிமா பட்டத்தோட ஒரு பிகாம், பிஎஸ்சி, பிஏ, ஏதாவது ஒரு பிபிஏ, ஏதாவது ஒரு டிகிரியோட வெளியே வரலாம். ஆனா ஒரு இறைவனுடைய பயத்தோட அந்த அதுக்கப்புறம் நடக்கிற வேலை, அவங்க பார்க்குற வேலை இடத்துலனா அல்லாஹ்வுடைய பயத்தோட வேலை பார்ப்பாங்க, கரெக்டா இருக்கும். அதே மாதிரி லா காலேஜா இருக்கட்டும், அஸ்லம் காலேஜா இருக்கட்டும், இன்னைக்கு அஸ்லம் காலேஜில் சில குழப்படினால அது பெரிய பேங்க் போச்சு, சில ஆளுநர்கள் சரியில்லாதனால. அதுக்கப்புறமா நாங்கள் இப்போ லாஸ்ட் நாங்கள் பார்த்தோம், எல்லா ஸ்டேட்லையும் மெடிக்கல் காலேஜ் இருக்குது. கேரளாவில் 5 காலேஜ் இருக்குது, இதுல கர்நாடகாவில் 4 காலேஜ் இருக்குது, ஆந்திராவில் 3 காலேஜ் இருக்குது மெடிக்கல் காலேஜ் முஸ்லீம்களுக்காக. ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு காலேஜ் இல்லை. என்ன எவ்வளவு வேதனையாக இருக்குது ஒரு முஸ்லீமுக்கு தமிழ்நாட்டில் ஒரு காலேஜ் இல்லை, ஒரு மெடிக்கல் காலேஜ் இல்லை. எப்படிப்பட்ட மனுஷன்னா பெரிய இன்னைக்கு இறந்து நிறைய பேர் கேப்டனா இருக்கட்டும், இன்னைக்கு நிறைய அப்துல் ரஹ்மானா இருக்கு, கொஞ்சம் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் இருக்கு, நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க. அவங்களாம் முயற்சி பண்ணாங்க, ஆனா முடியல. எங்களெல்லாம் இது பண்ணும்போது செய்யுங்க, நாங்க எங்களால் உதவி செய்யறோம், எங்களால் முடிஞ்சு என்ன வேணும் செய்யறேன்னு சொல்லிட்டு அல்லா தாலா எனக்கு பணத்தை கொடுக்கல, ஆனால் இருக்கிற பணத்தை வச்சு நான் என்னால முயற்சி பண்ணேன். இங்க உள்ளதை நாங்க ஆட்களை பெரிய பெரிய ஆட்களை சேர்த்து நாங்க தரேன்னு சொல்லிட்டு இன்னை வரைக்கும் வந்துட்டு அந்த காலேஜை இப்போ வந்து ஏற்பாடு பண்ணி, உங்களுக்கு தெரியும் விழுப்புரம் பக்கத்துல உள்ள அதுல ஒரு 300 ஏக்கர் நம்ம இடம் வாங்கி இன்னைக்கு வந்து அந்த காலேஜை ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். 5 வருஷம் இன்னைக்கு அதோடைய இது காலேஜ் நடத்தி காட்ட அந்த இதை வந்து மெடிக்கல் காலேஜுக்காக ஃபர்ஸ்ட் ஹாஸ்பிட்டலுக்காக நடத்தணும், அதுக்கப்புறம் நம்மளுக்கு அப்ரூவல் கிடைக்கும். இதோடைய விஷயமா இப்போ அல்ஹம்துலில்லாஹ் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் ஒரு 100 பேர் சேர்ந்து அதில் ஒரு சேரா சேர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் வருங்காலத்தில் அடுத்த 5 வருஷம், 2 வருஷம் முடிஞ்சிச்சு, இன்னும் 3 வருஷத்துல நம்மளுக்கு மெடிக்கல் காலேஜ் அப்ரூவல் கிடைச்சிடும். அப்போ ஒரு முஸ்லீம்களுக்குன்னு ஒரு தமிழ்நாட்டில் ஒரு முஸ்லீம் காலேஜ் வந்துடும், மெடிக்கல் காலேஜ் வந்துடும். இந்த மெடிக்கல் காலேஜ் வந்ததுக்கு அப்புறம் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய முஸ்லீம்களுக்கு நிறைய சீட்டு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ நான் 2 சேர் இருக்கிறேன், 2 சேருக்கு எனக்கு எல்லாருக்கும் எல்லா ஒரு 100 சேருக்கு 100 ஃப்ரீ சீட்டு கொடுத்துறாங்க. அப்ப என்னுடைய 2 சீட்டு கிடைச்சுன்னா அந்த 2 சீட்டு நான் என்னுடைய ஏழைகள் என்னை பத்தி என்ன நீங்க இருக்கிறீங்க, எத்தனை பேர் இருக்கிறீங்க, உங்களால் படிக்க வைக்க முடியல, டாக்டருக்கு பிள்ளைகளை படிக்க வைக்க முடியல, என்கிட்ட வந்து கேட்டீங்கன்னா இந்த வருஷம் 2 சீட் இருக்கு, இந்த அப்பா உங்களுக்கு ஒரு சீட் 2 சீட்டு கொடுக்க முடியும். அதே மாதிரி 100 பேர் 100 சீட்டை கொடுத்தான்னு சொன்னா ஏழைகளுக்காக கொடுத்தா ஏழை மாணவர்கள் எல்லாரும் டாக்டரா வரத்துக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க. இந்த மாதிரி அதே மாதிரி அதான் சொல்றேன், நம்முடைய பணத்தை வச்சுக்கிட்டு நம்ம இந்த உலகத்துல வச்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருந்தா கடைசி காலத்துல அந்த பணம் ஒண்ணுமே செய்ய முடியாது. இன்னைக்கு நீங்க பெரிய பெரிய பணக்காரன்லாம் கடைசியில அவனுடைய வாழ்க்கை வரலாறு சொல்லிட்டு தான் சாவுறானோ, ஐயோ நான் தெரியாம பணத்தை சேர்த்துட்டேன்னு. யாரா இருக்கட்டும், நான் சொல்ற பேரை சொல்ல விரும்பல, அதனால சொல்றேன். இன்னைக்கு பணம் வச்சிருக்கிற எத்தனை பேரா இருக்கட்டும், நம்மள்கிட்ட நம்முடைய குடும்பத்தில் உள்ளவன் இல்ல நம்மகிட்ட விட்டு தூரத்தில் உள்ள எத்தனையோ பணக்காரங்க மூத்தா போயிருக்கிறாங்க. அவங்கள்ட்ட கேட்டு பாருங்க, கடைசி காலத்துல அந்த படுக்கையில கிடக்கும் போது போய் கேட்டு பாருங்க, ஐயோ என்ன செஞ்சுட்டேன், நான் தப்பு பண்ணிட்டேனே, நான் உடம்ப கவனிக்காம என்னுடைய நான் காசுக்காக நான் நிறைய ஓடி ஓடி உழைச்சி யாருக்காக உழைச்சேனோ தெரியலையே, இன்னைக்கு அவங்க என்னுடைய வலியை தாங்கிறதுக்கு என்னுடைய வலியை வாங்கிக்கிறதுக்கு அவங்க ரெடியா இல்ல, என்னால முடியாது, நீ சீக்கிரம் செத்து தொலைங்கிறா, என் பொண்டாட்டி சொல்றா, எங்க என்னுடைய கூட பிறந்தவன் சொல்றான், என்னுடைய மகனே சொல்றான், நீ தொலைஞ்சு போய் என்னை போட்டு சாவடிக்காத, ஏன் என்னை படுக்கையில போட்டு சாவடிக்கிறான்? உனக்கு தூக்கிட்டுனா அலைய முடியாது, உன்னை நான் கக்கூசு கொண்டு போயிட்டு இருக்க முடியாது, உன்னை தூக்கிட்டு டாக்டர்கிட்ட போயிட்டு இருக்க முடியாது, ஏன்னா சாக முடியாது. எத்தனை பேர் திடீர் திடீர்னு செத்து போறான், அதே மாதிரி நீ செத்து போறான்னு சொன்ன மகன்கள் இருக்கிறான், சொன்ன பிள்ளைகள், அது தன்னை அக்கா தங்கச்சி எல்லாருமே இருக்கிறாங்க. இவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நீங்க எங்கேயாவது ஒரு இடத்துல கேள்விப்பட்டிருக்கலாம். அப்படிப்பட்ட நிலைமை நமக்கு வந்துடக்கூடாது. இதைத்தான் நான் சொல்றது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஏழு வகை மூத்துல இருந்து நம்ம பாதுகாத்துக்கிறோங்க. ஏழு வகை மூத்து, இந்த ஏழு வகை மூத்து ஒரு மனிதனுக்கு வரக்கூடாது. ஆனா இந்த ஏழு வகை மூத்து உங்களுக்கு நரகம் கிடையாது, இந்த ஏழு வகை மூத்து உங்களுக்கு சொர்க்கம் தான். என்னோட ஏழு மூத்து இருக்கிற சொர்க்கம் தாங்கிறான். ஆனா அல்லாஹ் அதுல இருந்து காப்பாத்த சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் சொல்றான்னு சொன்னாக்க, இந்த ஏழு வகை மூத்து ரொம்ப பயங்கரமான மூத்தா இருக்கு. இந்த ஏழு வகை மூத்தை நீங்க ஹதீஸ் படிச்சவங்களுக்கு தெரிஞ்சிருக்கேன். அதெல்லாம் சொல்றது அதான் டைம் இருக்குல்ல, சரியா? அந்த ஏழு வகை மூத்துல ஃபர்ஸ்ட் மூத்து நெருப்புல தெரியும் உங்களுக்கு. நெருப்பு எரியும் போது அதில் மாட்டிக்கிட்டு நெருப்புல கருகி சாகும் போது தெரிய வலி எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அந்த எரியும் போறோம், அந்த எரிஞ்சு சாகுற, எரிஞ்சு காப்பாற்றப்பட்டவன் அவங்கள்ட்ட போய் கேட்டா தெரியும் அந்த வலியுடைய வேதனை. அந்த மாதிரி கஷ்டத்துல நம்மள விட்டுறாதையா அல்லாஹ். அந்த நெருப்புல சாகுறவனுக்கு சொர்க்கம் தான். ஏன்னா அல்லாஹ் தாலா சொல்றான், அதுக்குன்னா வந்து அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த ஏழு வகை மூத்துக்கு சொர்க்கம் இருக்குது. ஆனா அந்த மாதிரி மூத்து நமக்கு வந்துடக்கூடாது. ஒண்ணு நெருப்பு, ரெண்டாவது நீர். நீர்ல மூழ்கி சாகும் போது உங்களுக்கு பார்க்கலாம் அது எவ்வளவு கஷ்டம். அந்த நீர்ல அவன் தப்பளிச்சு மேல வர்றதுக்கு நீச்சல் தெரியாம அந்த ஆழத்துல போய் விழுந்து அவன் உயிர் போகும்போது அவன் படுற கஷ்டம் இருக்கு தெரியுமா? அதை நான் ஒரு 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 கட்டத்துல நான் வந்து நான் ஊர்ல முத்துப்பேட்டையில போவேன். எங்க ஊர் முத்துப்பேட்டை. அந்த முத்துப்பேட்டையில பெரிய இது இருக்கு, அணைக்கட்டு இருக்கு. அந்த அணைக்கட்டுல இருந்து தண்ணியை திறந்து விடும்போது நேரா அந்த கல்லுல கீழே விழுந்து பெரிய குழி, அது ஒரு 4 பனைமரம் அளவுக்கு சரியான குழியா இருக்கு. அந்த குழியில என்ன நாங்கெல்லாம் எங்களுக்கு தெரியும், நாங்கள் நீச்சல் தெரிஞ்சு நாங்கள் கடல்ல மீன் பிடிச்சோம்னா அதெல்லாம் நீச்சல் தெரியும் எங்களுக்கு. நான் அதுல போயிட்டு பூந்தி ஈஸியா நீஞ்சிட்டு வந்துருவோம். ஆனா அந்த புதுசா யாராவது குளிக்க வந்தவன் நீச்சல் தெரியாம மாட்டினான்னா ஒன்றும் செய்ய முடியாது, நேரா உள்ள போயிடுவான். அவனை வெளியே கொண்டு வரணும் சாதாரண விஷயம் இல்லை. அப்படிப்பட்ட கஷ்டத்துல நிறைய பேர் அங்க வந்து மூத்தா இருக்கிறாங்க. அது விரிவா சொல்லணும்னா நிறைய இருக்குது. நான் இன்ஷா அல்லாஹ் நான் சில இதுகளில் பேசியிருக்கேன்னு நீங்க யூடியூப்ல போய் பாருங்க. அதே மாதிரி வந்து ரெண்டாவது நீர், நெருப்பு, நீர். அதே மாதிரி மலை மேலே ஏறும்போது ஏதாவது நம்ம மூணாறு அதே மாதிரி ஏதாவது ஒரு மலையில வேலை இருக்கும், ஏதாவது வேலையில ஏறும்போது எங்கேயாவது போகும்போது சுற்றுலா வரும்போது ஏதாவது வரும்போது தவறி கிவறி மலையில உளுந்து உருண்டு உழுவும் போது மண்டை அடிச்சு அதை அடிச்சு ஏதோ கால் உடஞ்சி ஏதாவது நிலைமையில மௌத்தா போயிட்டா பிரச்சனை இல்லை. ஆனால் அவன் ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு வந்த படுற பாடு இருக்கு பாருங்க, அந்த வலி. அதே மாதிரி நிலைமை நம்ம வந்து வந்துடக்கூடாது. அதே மாதிரி மௌத்தையும் எனக்கு கொடுத்துறாத, மலையிலேருந்து உளுந்து உருண்டுற மௌத்தையும் எனக்கு கொடுத்துறான்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நாலாவது நெரிசல்ல நம்ம பார்க்கலாம், நிறைய கூட்டத்துல இந்த காசுக்காகவும் இதுக்காகவும் அதாவது ஏதாவது ஒரு விஷயத்துக்காக நம்ம நெரிசல்ல போய் மாட்டிக்கிட்டு எவனா திடீர்னு கீழே உளுந்து என் மக்காவே எடுத்துக்கிறேங்க, அந்த கௌபத்தெல்லாம் சுத்தும் போது ஒரு தவறி இவர் விழுந்துட்டா கூட ஏறி மிதிச்சுட்டு போனா ஒன்றும் செய்ய முடியாது. அதே மாதிரி நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துல பெரிய கூட்டத்துல மாட்டிட்டு எல்லாம் கீழே உளுந்தும் போது ஏறி மிதிச்சுட்டு போகும்போது அந்த மிதி வாங்கும்போது அந்த நெஞ்சில் அந்த உடம்புல ஏறி மிதிச்சுட்டு போகும்போது அந்த நேரத்துல எந்த வலி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி நேர வழியிலையும் எங்களை மிதியில, அதாவது என்ன சொல்ற, கீழே விழுந்து நெரிசல்ல மிதிப்பட்டு என்ன சாவடிச்சிடாதையா அப்படின்னு கேட்க சொல்லிக்கிறான். அஞ்சாவது மௌத்து என்ன, நீங்கள் எங்கேயாவது ஒரு காட்டு பக்கம் இந்த பக்கம் போகும்போது ஏதாவது ஒரு மிருகங்கள், சிங்கம், புலி, அது இது இது உள்ள கடிபட்டு அதுல நம்ம அந்த வலி தெரியும் உங்களுக்கு. சிங்கங்கள் இதெல்லாம் எப்படி கடிச்சு கொதறி எடுத்துச்சுன்னா என்ன ஆகும்னா சொல்லலாம். அந்த மாதிரி அஞ்சாவது மூத்து அதுலயும் போயிடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆறாவது மூத்து என்ன சொல்லிக்கிறாங்க, நம்மளுக்கு தெரியும். இந்த பாம்பு, இந்த பூரா, இந்த பல்லி, இந்த தேல்லாம் கொட்டுனீங்கன்னா தேல்ல கொட்டு நீங்க யாராவது வாங்கிறது, நான் வாங்கியிருக்கிறேன், அதனால சொல்றேன். அந்த வலி தாங்க முடியாத வலியா இருக்கு. அப்பா அவ்வளவு கட்டுப்பு இருக்கு. அதே மாதிரி பாம்பு குத்துன உங்கள்ட்ட கேட்டு பார்த்தா அந்த வலி தாங்க முடியாத வலியா இருக்கு. ஆறாவது வலி, ஆறாவது மூத்து, இந்த மாதிரி மூத்து என்கிட்ட விட்டுறாத, ஒரு விஷக்கடியிலிருந்து என்னை காப்பாத்துறாயான்னு சொல்லிட்டு கேட்க சொல்றாங்க. ஏழாவது மூத்த ரொம்ப இம்பார்ட்டன்ட் மூத்து, நான் இப்ப சொல்லிக்கிட்டு இருந்த கதையில வருது. ஏழாவது மூத்து என்னன்னு சொன்னா, நம்ம நடைபிணமாக இருக்கும்போது, காலும் கையும் நல்லா இருக்கும்போது யா அல்லாஹ் என்னை மூத்தாக்கிறாயா அல்லாஹ், இல்ல யா அல்லாஹ் என்னை வந்து படுக்கையில போட்டு என்னுடைய காலு அதான் கேட்கிறேன், உன்னுடைய அதிகமா கேட்க சொல்றது காலத்தை பத்தி தான் கேட்கிறேன். கால் நடையா இருக்கும்போது என்னை மூத்தாக்கிறா, காலை மட்டும் முடைக்கிறாத, காலை முடக்கி கால் வலியோட இன்னைக்கு பார்க்கலாம் எத்தனை பேர் கால் வலி ஒண்ணுமே செய்ய முடியாம இன்னைக்கு வீட்டுல படுத்து இருந்துட்டு ஒரு டாய்லெட் கூட போக முடியாம தன்னுடைய பொண்டாட்டி கூப்பிட்டு கூட்டிட்டு போகும்போது அந்த பொண்டாட்டி அவ ஒரு நாள், 2 நாள், ஒரு 5 நாள், 10 நாள் செய்யலாம், மாசக்கணக்குல வருஷ கணக்குல இருக்கிறாங்க. அந்த வீட்டுல போய் கேட்டு பாருங்க, சனியம் பிடிச்சுமே எப்போ தொலைவான்னு தெரியல, என்னால முடியலன்னு சொல்ற பொண்டாட்டியே சொல்லுவா. இத்தனை வருஷம் வாழ்ந்த அந்த பொண்டாட்டியே சொல்லுவா. அப்படிப்பட்ட நிலைமையில விட்டுறாத. அதே தன்னுடைய பிள்ளைகளை வந்து தூக்க சொன்னா கூட அந்த பிள்ளைகளுக்கு விரும்பாது. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட நாள், ஒரு வாரமோ ஒரு 10 நாளோ ஓகே. ஆனால் மாச கணக்குல வருஷ கணக்குல எத்தனை பேர் இன்னைக்கு நம்ம குடும்பத்திலயோ நம்ம தூரம் உள்ளவங்க எத்தனை பேர்கிட்ட இருக்குது. அந்த மாதிரி நிலைமை வந்துடாம, கால் வலியோ மூட்டு வலியோ வந்துடாம, அப்படி ஒரு நிலைமை வந்து என்னை காலை முடக்கி போட்டு என்னை இந்த உலகத்தை விட்டு எனக்கு இந்த உலகத்தில் இருக்கும்போது இந்த கஷ்டத்தை கொடுத்து யாருக்கும் என்னுடைய தொந்தரவு இல்லாம சாவடிச்சிடறாயான்னு சொல்லிட்டு இதைத்தான் திரும்ப திரும்ப கேட்க சொல்லிக்கிறாங்க. இந்த 7 வகை மௌத்துல இருந்து நம்மளை எல்லாம் வல்ல இறைவன் கண்டிப்பா காப்பாற்றணும். இதை நீங்க எந்த நேரத்திலும் துவா செய்யுங்க. கடைசி இந்த கால் நடக்கும் போது நம்முடைய மூத்து இந்த ஹார்ட் அட்டாக்லாம் வருது, அதெல்லாம் நல்லது. அந்த மாதிரி மூத்து டக்குன்னு போயிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதாவது ஒரு சில இது வந்து நடக்கும்போது மூத்து எங்கன்னா ஆக்ஷன் இது அந்த மூத்து வந்து பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம கடைசி காலத்துல தயவு செய்து அடிக்கடி கேட்க வேண்டியதுவா, கால் நடமாட்டம் இருக்கும்போது என்ன மூத்தாக்கிறாயான்னு சொல்லணும். இன்ஷா அல்லாஹ் இந்த மாதிரி நிலைமையில நம்ம எவ்வளவு காசு இருந்தாலும் எவ்வளவு பணத்தை கொண்டு கொடுத்து கொட்டினாலும் நம்மளால அந்த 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 வலியை வாங்க முடியாது. வலியை யாரும் வாங்கி எடுத்துக்கிற மாட்டாங்க. நீங்க காசு கொடுத்தாலும் நடக்காது. அதனால அல்ஹம்துலில்லாஹ் இந்த நான் வந்து அதை சொன்ன நேரம் இல்லாதனால இன்ஷா அல்லாஹ் எனக்கு கொடுத்த அந்த நேரத்துக்கு ஒரு நல்ல ஒரு விஷயத்தை சொல்லி என்னுடைய இதை முடிச்சுட்டேன். உங்களுக்கு எல்லாரும் தெரியும். இதை வச்சு நீங்க கேட்கறதோ அதான் இன்ஷா அல்லாஹ் நோம்பு நேரத்துல கேளுங்க, அல்லாஹ் கபூலாக்குவான். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும். உங்களுடைய எனக்கு இந்த பொண்ணா நேரத்தை கொடுத்த உங்க அனைவருக்கும் என்னுடைய ஜேஎம்சியுடைய இந்த குரூப்புக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வாகிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்கல்லாஹ் ஹைர்ண்ணே. நேற்று ஃபுல்லாக இடி மழையுமா இருந்துச்சு, இப்போ பயங்கரமாக அடிச்சு பேஞ்சு இடிஞ்சிருச்சு.